ஆகிய தாமு ஐயா அவர்களை தீபம் அறக்கட்டளை வருக வருக என வரவே. தாமு ஐயா அவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால் நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. ஐயா அவர்கள் 1992 தமிழக திரைத்துறையில் அறிமுகமானார். மேலும் அவர்கள் பல குரலில் பேசுவதில் மிக சிறந்த திறமையாளர். அவர் ஒரு தேசிய சாதனைக்கு சொந்தக்காரர். இன்றளவும் பல குரலில் பேசக்கூடியவர்களில் இந்தியாவில் தேடினால் ஐயா அவர்கள் பெயர் முதலில் இருக்கும். நீங்கள் அனைவரும் இதுக்காகவே நாம் அவர்களை பாராட்டலாம். இதுவரை தீபம் அறக்கட்டளை நிகழ்வுகளில் நாம் பொதுவாக எந்த ஒரு திரைத்துறை சார்ந்தவர்கள் நாம் அழைத்ததில்லை. ஆனால் ஐயாவை அழைத்திருக்கின்றோம் என்றால் அதற்கு காரணம் என்ன? திரைத்துறை சார்ந்தவர் என்ற ஒரு காரணம் மட்டுமா? இல்லவே இல்லை. ஐயா அவர்கள் அப்துல் கலாம் அவர்களின் சீடர், மாமனிதர் அப்துல் கலாம் அவர்களின் சீடர் என்பதுதான் மிகப்பெரிய பெருமைக்குரிய விஷயம். அதை தவிர்த்து இங்கே சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், ஐயா அவர்கள் திரைத்துறையில் நடிப்பதை நிறுத்திவிட்டார். அதற்கு காரணம் ஐயா கல்வித்துறையில் பயணிக்கின்றார். 10 ஆண்டுகளமாக ஐயா கல்வித்துறையில் பல்வேறு மாணவர்களின் வாழ்க்கையில் ஒளி விளக்காக இருந்து கொண்டிருக்கின்றார். அவர்களின் கல்வி சேவையை பாராட்டி தேசிய அளவில் அவருக்கு சிறந்த கல்வியாளர் என்ற சிறப்பு பட்டமும் சிறப்பு விருதும் வழங்கப்பட்டிருக்கிறது. பெருமையுடன் நான் சொல்லிக் கொள்கிறேன். அனைவரும் ஆனந்தமடைய வேண்டும். ஐயா அவர்களை வரவேற்றதில் தீபம் அறக்கட்டளை மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றது. நன்றி ஐயா. இறுதியாக தீபம் அறக்கட்டளையின் மற்றொரு தூண், தீபம் அறக்கட்டளையின் அறங்காவலர் திரு பவானி சங்கர் ஐயாவை அன்புடன் அழைக்கின்றோம். பவானி சங்கர் ஐயா பல்வேறு துறைகளில் மிகவும் சிறப்பாக நமது இந்தியாவிற்காக பணியாற்றியவர். தற்பொழுது சைக்காலஜிஸ்டாகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார் தன்னுடைய பணி ஓய்விற்கு பிறகு. மேலும் தீபம் அறக்கட்டளையின் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் தவறாமல் கலந்து கொண்டு தன்னுடைய ஆலோசனைகளை வழங்கி மிகவும் அறக்கட்டளை சிறப்பாக நடப்பதற்கு வழித்துணையாக இருந்து கொண்டிருக்கின்றார். ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். நன்றி. தற்பொழுது மழலை கவிஷா பாரதி அவர்களை பிரைலியை பற்றி பேசுவதற்காக அன்புடன் அழைக்கின்றோம்.
நான் 7ஆம் வகுப்பு பயில்கிறேன். நான் இங்கே பேச வந்துள்ள தலைப்பு பிரைலி இன்டர்நேஷ்னல் டே என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். பிரைலி இன்டர்நேஷ்னல் நாளான இன்று தீபம் அறக்கட்டளை அதை சிறப்பாக கொண்டாடும் விதமாக வள்ளல் பெருமான் ஒரு இரவு பொழுதில் எழுதிய அகவல் பாராயணம் 1596 வரிகளை பிரைலி புத்தகமாக வழங்குவது சிறப்புக்குரியதாகும். இது ஒரு மொழி அல்ல, ஆனால் பல மொழிகள், எண்கள் மற்றும் சின்னங்களை குறிக்கும் ஒரு குறியீடாகும். இது படைப்பு காகிதத்தில் தேடுவதன் மூலம் படிக்க வாய்ப்பாகும். பிரைலியை கண்டுபிடித்தவர், இந்த முறையை உருவாக்கியவர் பிரான்சை சேர்ந்த லூயிஸ் பிரைலி. தனது தந்தையின் பட்டறையில் ஏற்பட்ட ஒரு விபத்தினால் பார்வையற்றவராக மாறி சோகத்தை வெல்வது பற்றியது.
ஆரம்பத்தில் சில கல்வியாளர்களால் கவனிக்கப்படாமல் போனாலும் பிரைலியின் கண்டுபிடிப்பு இப்போது உலகளவிய தரநிலையமாக மாறியுள்ளது. தீபத்தின் ஒரு புதிய முயற்சியாக பார்வையற்றவர்களுக்கு வள்ளல் பெருமான் அருளிய அகவல் பாராயணத்தை புத்தகமாக இன்று அனைவருக்கும் வழங்குகிறோம். அது மட்டுமல்ல, மாதந்தோறும் வாழ்வாதார உதவியாக 10 கிலோ அரிசி மற்றும் 12 வகையான மல்லிகை பொருட்கள் வழங்கப்படுகிறது. தீபம் தாத்தா தீபம் அறக்கட்டளை மூலம் வழங்கி வருகிறார். அடுத்ததாக அவர்கள் வாழ்வாதார உதவியாக வருடந்தோறும் 100 நண்பர்களுக்கு பேருந்து மற்றும் ரயில் நிலையங்களில் வியாபாரம் செய்ய 2000 ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை வழங்க தீபம் அறக்கட்டளை மகிழ்வித்து மகிழ்கிறது. தர்மம் தொண்டு செய்யாதவர்கள் பார்வை இருந்தும் பார்வையற்றவர்களே. ஆதலால் தர்மம் செய்வோம், தயவுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.